முருகப்பெருமான் துணை. மகான் சூரியானந்தர்அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA, B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 12.02.2024 திங்கட்கிழமை. எங்கு காணினும் பேதமடா, ஏன் இந்த கலியில் அவலமடா. சங்கு முழங்கிட ஓங்காரத்தை சற்குரு அரங்கன் விதைத்தாலும் விதைத்தாலும் சாதி மத இன பேதம் வீதி சண்டை போல தொடர்ந்து பதைபதைக்குதப்பா. சமூக சீர்கேடாய் பதுக்கல் சுருட்டல் அரசியல் களத்தில் களத்தில் தூய்மை இழந்து களை கட்டுதப்பா. ஊழல் வகையாக வளமிகுந்த புண்ணிய புவியெல்லாம் வறுமை கண்டு வாடுதப்பா. வாட்டம் போக்கிடும் அரங்கனை போற்றி வழங்குவேன் சோபகிருது கலைத்திங்கள் திட்டமுடன் இருபான் நவத்திகதி சோமவாரம் சோபகிருது வருடம் தை மாதம் 29ஆம் நாள் 12.02.2024 திங்கட்கிழமை. துல்லிய ஆசியை சூர்யானந்தரும் உரைப்பேன். உரைக்கவே சுத்த சைவ நெறி ஏற்று உயர்வான தீட்சை ஆசி பெற்று மறைபோற்றும் உபதேசங்களுடன் மாதவசி குடிலின் அருளமுது உண்டு வர வருவதுடன் ஞானிகள் மேலான வருகின்ற முழுமதி பூசை கலந்து தர்மத்தில் உதவி ஆசி பெற தரணி எங்கும் விழிப்புணர்வு கூடி கூடியே இனபேதம் கடந்து குரு மார்க்கமே சிறந்ததென ஏற்று நாடியே அரங்கா முருகா என நாம ஜபத்துடன் தேடி சரணாகதி சரணாகதி கொண்டு செயல்பட சகலருக்கும் ஞான பலம் சரவண சோதி வடிவில் வந்து சன்மார்க்க பலம் கூட நேரும். நேர்மை நீதி காக்கின்ற வண்ணம் நில உலகின் அரங்கன் படைகள் பெருமளவில் வளர்ந்து மாற்றம் பிரணவ குடிலில் இருந்து கிளம்பி கிளம்பியே உலகம் எங்கிலும் குருவரங்கன் அவதார மகிமை விளங்கிட சுப்பிரமணியர் ஞானம் விசாலமாகி நிரம்பி இனிதே இனிதே ஞான தலைமையும் எங்கும் சமம் சமதர்மம் என கனிவேலவன் வெளிப்பட ஞான ஆட்சி கலியுகம் கண்டு சிறக்கும். துள்ளி ஆசிமுற்று சுபம்.